ஒரு முறை மகாபாரத போர் நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையிலே கிருஷ்ணரை வந்து கர்ணன் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த நேரத்தில் வந்து கிருஷ்ணரை பார்த்து கர்ணன் கூறுகின்றான், கிருஷ்ணா, இறைவனாகிய நீயும் கூடவா என்னை சோதிக்கின்றாய் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை பார்த்து கர்ணன் கூறுகின்றான். அதற்கு கிருஷ்ணர் சிறிய புன்சிரிப்பு ஒன்றை சிரிக்கின்றாய். என்ன கிருஷ்ணா, என்னை பார்த்தால் உனக்கு வேதனையாக தோன்றவில்லையா அப்படின்னு சொல்லி கர்ணன் கேட்டு அவனுடைய கதையை ஆரம்பிக்கின்றான். எனது வாழ்க்கையை நீ பார்த்தாய் என்றால், நான் பிறந்தவுடனே எனது தாய் என்னை பிரித்து விட்டாள், தள்ளி வைத்து விட்டாள். பாராட்டி சீராட்டி வளர்க்க வேண்டிய எனது தந்தையே என்னை கவனிக்கவில்லை. கல்வி கற்றுக் கொடுத்த குருவே தக்க சமயத்தில் நீ கற்ற அனைத்து மறந்து போகணும்னு சொல்லி ஒரு சாபத்தை வந்து கொடுத்துட்டார். அதற்கு பிறகும் எனது வாழ்க்கையில் பல சோதனைகளை நான் தாண்டினேன். ஆனால் இன்றும் நான் நிம்மதி இழந்து வாழ்கிறேன். எந்த விதமான ஒரு துணையும் இல்லாமல் அனாதையாக வாழ்கிறேன். எதற்காக நான் வாழ்கிறேன் என்று கூட எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லி கர்ணன் வந்து கிருஷ்ணரிடம் கூறுகின்றார். அதுக்கு கிருஷ்ணர் கூறுகின்றார், கர்ணா, நீ சரி பரவாயில்லை, எனது வாழ்க்கையை நீ சற்று பார்த்தாய் என்றால் உனக்கு தெரியும். நான் எனது தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே என்னை கொல்ல முயற்சி செய்தார்கள். நான் பிறந்தேன். நான் பிறந்த போதும் என்னை கொல்ல முயற்சி செய்தார்கள். நான் பிறந்ததோ சிறையில், நீ பிறந்ததோ அரண்மனையில். நான் தோக்கும் கட்சியில் இருக்கின்றேன் 5 பேருடன், நீனோ ஜெயிக்கும் கட்சியில் இருக்கின்றாய் 100 பேருடன். எனவே நான் எனது மாமனை போரில் வென்று ராஜ்யத்தை கைப்பற்றினேன். அசுரர்களால் என்னை பழி வாங்குவதற்காக துரத்தினார்கள். எனது குடும்பத்தை காப்பதற்காக நான் கடலின் நடுவே துவாரகை அமைத்து அதில் வாழ்ந்தேன். இப்படி இவ்வாறாக இருக்கும் பொழுது எனது வாழ்க்கையில் எத்தனை வகையான சோகங்கள். இன்றும் பலமில்லாத கட்சியிலிருந்து அவப்பெயரை நான் தேடுகின்றேன், கெட்ட பெயரை தேடுகின்றேன். ஆனால் என்னை விடவா உனக்கு துன்பம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து கர்ணனை பார்த்து சொல்கிறார். எனவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்தோமானால் எங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், எங்களை விட அதிகமான பிரச்சனைகள் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. அப்போ அந்த வகையில் அவர்களுடைய துன்பங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய துன்பம் சற்று குறைவாகவே காணப்படுகின்றது. எனவே வாழும் காலங்களில் எங்களுக்கு ஏற்படும் துன்பம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களிலே மறைந்துவிடும். ஏனென்றால் எங்களை விட அதிகமான அனைவரையும் இழந்து தனிமரமாக வாடுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இறைவனுக்கே இந்த சோதனை என்றால் சாதாரண மனிதர்களுக்கு எங்களுக்கு இந்த சோதனைகள் வராதா? எனவே எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் சோகங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் இறைவனிடம் முறையிட்டு அவனிடம் தஞ்சமடைந்தோமானால் எங்களுடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமுற்ற வாழ்க்கையாக அமையும். எனவே தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் மனவேதனை கொள்ளாமல் வாழ்ந்தோமானால் அனைத்து விதமான வெற்றிகளும் எங்கள் கையின் நடுவே. நன்றி, வணக்கம்.